ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். காலையில் எஞ்ச உடனே வாசல் பெருக்கியாச்சு. பாருங்கள், எவ்வளோ பெரிய வாசல், எவ்வளோ பெரிய வாசல். அம்மா வராங்க. இவ்வளோ பெரிய இடத்த பெருக்கி அப்பப்பப்பப்பா. இப்போ துணியை துவச்சி போட்டிருக்கேன். வாஷிங் மிஷினில் துணி சுற்றிட்டு இருக்கு, விளையாடிட்டு இருக்கு. அந்த பக்கம் கோழி ஒரு தொல்லை. கோழி நாங்கள் வளர்க்கல, ஆனால் பக்கத்து வீட்டு கோழி, எதிர் வீட்டு கோழி எல்லாம் வந்து ஒரே அசிங்கப்படுத்துது. அதை வேற பெருக்கி தள்ளி, அப்பா அந்த தொல்லை வேணான்ட்டு நாங்கள் வளர்க்கல. கடைசியில் பார்த்தா பக்கத்து வீட்டு கோழி, எதிர் வீட்டு கோழி, ஊரில் இருக்கிற கோழி எல்லாம் வந்து இங்கே எங்களை வேலை வாங்குது. ஆட்டத்தை பார்த்தீங்களா மண்ணில்? வெளியே இடம் பெருசாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் கஷ்டம்தான், பெருசாக இருந்தாலும் கஷ்டம்தான். பெருசாக இருந்தால் மெயின்டைன் பண்ண கஷ்டம், சின்னதாக இருந்தால் பொருளை வைக்கிறதுக்கு கஷ்டம். இடம் ஃப்ரீயாக இருக்காது. பார்த்தீங்களா, வீடு சுற்றி மரம். இந்த மரம் ஏன் நான் காமிக்கிறேன்னா, இதுலேருந்து அவ்வளோ இலைங்க விழுது. இங்கே பாருங்க, குப்பை குப்பை. இதெல்லாம் டெய்லி பெருக்கி கொளுத்தி விடுவோம் நாங்கள். மழை பெஞ்சா ரொம்ப கஷ்டம். இவ்வளோ இடத்த மெயின்டைன் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது. இதில் வேற சம்பாதிக்கிற வேலை வேற இருக்குது. <laughs> இதில் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்தேங்க. அதாவது என் கூட வந்து எங்கள் அம்மா, தம்பி ஃபேமிலி என் கூட தான் இருக்காங்க. அதனால் 9 பேர் இருக்கோம் இங்கே. அவங்க ஃபுல்லாக எல்லாருக்கும் சமைச்சிட்டு, இது பாத்திரம் தேய்க்கணும், அவ்வளோ துணியை துவைக்கணும், எல்லாமே பண்ணணும். பத்தாததுக்கு அவ்வளோ பெரிய இடத்த மெயின்டைன் பண்ணணும். எதனால் அம்மாலாம் என் கூட இருக்காங்கன்றது நான் மை ஸ்டோரியில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.